செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அடுத்த ஆப்பு ரேஷனில் 1000 கோடி ரூபாய் ஊழல் அம்பலப்படுத்திய அறப்போர் இயக்கம். ஏற்கனவே நம்ம சேனல்ல முருகர் படங்களா போட்ட ஒரு வீடியோவை கொடுத்திருந்தோம். அறப்போர் இயக்கமானது இந்து அறநிலையத்துறையை குறிவைத்து விட்டதா, வெறுமனே முருகர் படங்களாக போட்டிருக்கிறாங்களே அதனால சேகர் பாபு சிக்கப்போறாரோ என்று சந்தேகம் இருந்தது. ஆனா கடைசியில ரேஷன் துறையில வந்து 1000 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்கிறாங்க ஒரு ஆளு. அதை அம்பலப்படுத்துவதற்காகத்தான் முருகர் படங்களா தொகுத்து வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க முன்னோட்ட காட்சிகளாக. ஏன் ரேஷன் கடைக்கும் முருகர் படத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லுகின்ற போது, இந்த 1000 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டவங்க அவங்க கம்பெனி பெயர் ஒட்டுமொத்தமாக கந்தசாமி கார்த்திகேயா முருகா என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் பெயர்லேயே வைத்திருப்பதனால தான் முருகர் படம் போட்டு அறப்போர் இயக்கமானது விரைவில் 1000 கோடி ரூபாய் ஊழல் வெளிவரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோவோ நாம தந்திருந்தோம். ஆனா நேத்து அறப்போர் இயக்கமானது ஒரு 33 நிமிடம் எடுத்துக்கிட்டு இந்த 1000 கோடி ரூபாயை இந்த கந்தசாமி என்ற முதலாளி எப்படி ஆட்டைய போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விலாவரியா பேசியிருக்கிறாங்க. அந்த 33 நிமிஷம் பேசின ஊழலை சுருக்கமாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். எதையும் விட்டுறக்கூடாது, எதையும் எக்ஸ்ட்ரா சொல்லிடக்கூடாது. ஏன்னா ஊழல் விஷயம் அரசாங்கம் சம்பந்தப்பட்டது. அதனால உள்ளது உள்ளபடி சொல்ல போறேன், யாரும் கோச்சிக்காதீங்க. இந்த ஊழல்ல ஒவ்வொருத்தரும் பாதிப்படைஞ்சிருக்கின்றோம், அதனால முழுமையா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஊழலை செஞ்சவங்க யாரு, அவங்களுடைய பின்புலம் என்ன என்பதை பற்றி அறப்போர் இயக்கமானது பேசியிருக்குது. அதிலிருந்து உங்களுக்கான ஒரு காணொலி.
dmk ஓப்பனா ஃபண்டிங் போனது எதுவும் இல்லை. கிறிஸ்டி ஃப்ரைட் கிராம் அப்படிங்கிறது குமாரசாமி அப்படிங்கிற ஒரு நபருடைய நிறுவனம். இது வந்து கடந்த 20-25 ஆண்டுகளாக சத்துமாவுல, முட்டையில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முதல்ல ஆரம்பிச்சாங்க. முட்டையிலாம் நிறைய முறைகேடுகள் கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டது அந்த காலகட்டத்திலேயே 10 ஆண்டுகளுக்கு முன்னரே. அதற்கு பிறகு ரேஷன்ல வந்து பருப்பு, சக்கரை, பாமாயில் 2015 முதல் 2021 வரை அவங்க சப்ளை பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனவே இதே ஃபார்முலா தான் இருக்கிற கான்ட்ராக்டர் எல்லாரையும் வெளியே தள்ளிட்டு இவர்களுடைய நிறுவனங்கள் மட்டும் போட்டி போட மாதிரி கண்டிஷனை மாத்தி ஒரு கிலோ பருப்பு வந்து 90 ரூபாய் ரேட்டுனா 140 ரூபாய் கொட்டேஷன் கொடுப்பாங்க. அது வரைக்கும் 90 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் கொடுத்து அதுல ஒரு 2028 கோடி ரூபாய் எப்படி ஊழல் நடந்ததுன்னு 2021 அறப்போர் இயக்கம் புகார் கொடுத்திருக்கிறோம். அது விசாரணை செய்யப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம். உயர்நீதிமன்ற நீதிபதியே இவ்வளவு ஸ்பூன் ஃபீட் பண்ற மாதிரி உங்களுக்கு தகவல் ஆதாரத்தோட கொடுத்திருக்காங்க, நீங்க நடவடிக்கை எடுக்க முடியாதா அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறையை பார்த்து கேட்டாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை இல்லைங்க, எங்களுக்கு இன்னொரு 6 மாசம் நேரம் வேணும், கால அவகாசம் வேணும்னு சொல்லி இன்னொரு 6 மாசம் வாங்கினாங்க. அந்த 6 மாசம் முடிஞ்சு இன்னொரு 6 மாசம் ஆயிடுச்சு. இப்போ நாங்க திரும்ப போய் கண்டெம்ட் போட போறோம். ஸோ இந்த மாதிரி போட்டு தான் ஒன்றாக நடவடிக்கை. ஏன் பிளாக் லிஸ்ட் பண்ணல, ஏன் வந்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல? இப்போ இவ்வளவு நடந்து கொண்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு இதே போக்குவரத்து டெண்டர் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு வேலை பண்ணாங்க. அந்த டெண்டர் 5 வருஷ கான்ட்ராக்டாக கொடுக்கப்பட்டது. அதை நாங்கள் புகார் சொல்லி இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் நாங்க புகார் சொல்லி 3 வருஷ கான்ட்ராக்டா சுருக்கி ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணதற்கு பிறகும் கூட மீண்டும் திரும்ப இப்ப இவர்களுக்கே கான்ட்ராக்ட் கொடுத்திருக்காங்க வேற கம்பெனி பேர்ல. சோ இது வந்து தொடர்ச்சியாக ரேஷன் துறையில இன்னைக்கு நான் ரொம்ப இதுவா சொல்லணும்னா பருப்பு சக்கர பாமாயில 2000 கோடி, ஏற்கனவே நடந்த போக்குவரத்து ஊழல்ல ஒரு ஆயிரக்கணக்கான கோடி, இதுல ஒரு 1000 கோடி, மினிமம் ஒரு 5000 கோடியாவது நம்ம ரேஷன் துறையிலிருந்து சாப்பிட்டவர்கள் தான் கிறிஸ்டி நிறுவனம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையா சொல்லுவேன். இதான் கிறிஸ்டி.
இந்த காணொலியை பார்த்த பிறகு ஏண்டா இவ்வளோ மோசடி பேர் வழி இந்த ஒப்பந்ததாரரை பிளாக் லிஸ்ட்ல போட்டுக்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆனா இந்த ஒப்பந்ததாரர் மத்திய மாநில அரசாங்கத்துக்கு தேர்தல் நிதியாக படியளக்கக்கூடியவராக இருக்கிறாங்க. ஆனா திமுகவுக்கு நேரடியாக நிதி போயிருக்குதா என்று சொல்லுகின்ற போது அறப்போர் இயக்கமானது நேரடியாக நிதி போனதாக ஆதாரம் எதுவும் இல்லை. ஆனா மத்திய அரசாங்கத்துக்கு தேர்தல் நிதியாக 12 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. ஏன் இவங்க 12 கோடி ரூபாயை தேர்தல் நிதியா தரணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஏன்னா மோடி ஊழலுக்கு எதிரானவர் என்று சொல்லுகின்ற போது இந்த ஊழல்வாதி கிட்ட இருந்து எதற்காக தேர்தல் நிதியை பெறணும் அப்படின்னு எண்ணம் இருக்கும். அதையும் நான் விளக்குறேன். இவங்க எப்படி ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த முதல்ல நான் சொல்லிடுறேன். இப்போ விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நெல்லை அறுவடை பண்ணி களத்துக்கு கொண்டு வருவாங்க. தமிழக அரசாங்கமானது அந்த நெல்லை கொள்முதல் பண்ணும், நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல இருந்து. அப்படி கொள்முதல் பண்ண நெல்லை லாரி மூலமாகத்தான் குடோனுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அப்படி குடோனுக்கு கொண்டு வந்த நெல் அரைக்கிறதுக்கு போவோம் ஆலைக்கு. அரைத்த பிறகு அரிசியை ட்ரெயின் மூலமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. அப்படி அனுப்பி வைக்கப்பட்ட அந்த அரிசி அத்தனையும் வந்து மாவட்ட நுகர்வோர் மையத்துக்கு போகும். அங்கே போன பிறகு ஒவ்வொரு ரேஷன் கடைக்காக அங்கிருந்து அரிசியை லாரி மூலம் அனுப்பி வைப்பாங்க. இப்படி விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்முதல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அரைக்கிறதா இருந்தாலும் சரி, அதை மீண்டும் ஒவ்வொரு இடத்துல கொண்டு போய் சேர்ப்பதா இருந்தாலும் சரி, எல்லாமே லாரி தான். இந்த லாரிகள் யார்கிட்ட இருந்து அரசாங்கம் ஒப்பந்தம் பண்ணி எடுத்திருக்குன்னு பார்க்கும்போது இந்த Kandasamy and Co, Karthikeya and Co, Muruga enterprise கிட்ட இருந்து தான் ஒட்டுமொத்த லாரியும் ஒப்பந்தம் பண்ணி இருக்கிறது தமிழக அரசாங்கம். தமிழக அரசாங்கம் பண்ணிச்சா இல்ல ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா ஒப்பந்தம் பண்ணிச்சா என்று தெரியல. ஆனா இந்த ஆளு தான் தமிழகம் முழுவதும் லாரி ஓட்டுறான். எல்லா இடத்துலும் ரேஷன் பொருள் இருந்து நெல் அரிசி எல்லாம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு. ஸோ இதில் எப்படிப்பா ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இப்போ ஒரு மெட்ரிக் டன் நெல்லை கொண்டு போய் 8 கிலோமீட்டர்ல சேர்க்கணும்னா அரசாங்கமானது 288 ரூபாய் நியமித்திருக்கிறதாம். இப்படி ஒரு மெட்ரிக் டன் 8 கிலோமீட்டர் கொண்டு போய் சேர்ப்பதற்கு 288 ரூபாய் நிர்ணயித்திருக்கின்ற பொழுது, ஆனா இவன் கான்ட்ராக்ட் எடுத்திருப்பது எவ்வளவு ரூபாய்க்கு தெரியுமா? 598 ரூபாய்க்கு. கிட்டத்தட்ட 310 ரூபாய் கூடுதலான விலை கொடுத்து கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறான். அரசாங்கம் 288 ரூபாய் நிர்ணயிக்கின்ற பொழுது 598 ரூபாய்க்கு எதற்காக கான்ட்ராக்ட் விடணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவன் ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்குகின்றார்கள் இந்த ஒப்பந்ததாரர்கள். என்ன தெரியுமா, தமிழகம் முழுவதும் 8 கிலோமீட்டருக்கு ஒரு மெட்ரிக் டன் அரிசியோ நெல்லையோ கொண்டு போய் சேர்க்கணும்னா இவன் இப்போ எவ்வளோ ஒப்பந்தம் எடுத்திருக்கானோ அதை விட 500 மடங்கு விலையை கூட்டி காட்டுவான். இப்போ 598ன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டருக்கு இந்த லாரி ஒரு மெட்ரிக் டன் நெல்லை கொண்டு போய் சேர்க்கணும்னா 5000 ரூபாய் கேட்குறாங்க அப்படின்னு அடிச்சு விடுவாங்க. ஓ, 5000 ரூபாய் கேட்குறாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒப்பந்தத்தை 598 ரூபாய்க்கு இறுதி செய்கின்றார்கள். ஏன்னா 5-10 மடங்கு குறைச்சி கொடுக்குறாங்க இல்லையா, அதனால். ஆனால் ஆக்சுவல் ரேட்டு 288. அப்போ கவர்மெண்ட் என்ன நினச்சிக்கன்னு கேட்கும்போது, ஓஹோ, எந்த லாரிக்காரனும் 288 ரூபாய்க்கு வரமாட்டான், இப்போ 598 ரூபாய் கொடுத்தாதான் இந்த லாரியில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை கொண்டு போய் சேர்ப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு 598 ரூபாய்க்கு கொடுக்குது அரசாங்கம். இதன் மூலமாக 8 கிலோமீட்டருக்கு ஒரு மெட்ரிக் டன் நெல்லையோ அரிசியோ கொண்டு போய் சேர்ப்பதற்கு 310 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆட்டையா போடுறான். நம்ம அரசாங்கமானது 40 லட்சம் மெட்ரிக் டன் நெல்லையோ அரிசியோ தமிழகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்குது. அப்படி 40 லட்சம் இன்ட்டு 310 போட்டு பாருங்க, எவ்வளோ கூடுதலாக கவர்மெண்ட் கிட்ட இருந்து இவன் ஆட்டையை போட்டிருக்கிறாங்க இந்த ஒப்பந்ததாரர்கள். ஏயா, இவன் ஏற்கனவே ஊழல் பேர் வழின்னு சொல்லியிருக்கிறாங்க. அரிசிலையும் கோதுமையிலையும் சத்து மாவுலையும் முட்டையிலையும் அரிசியிலையும் ஊழல் பண்ணிருக்கான்னு தெரியுது, பல மோசடியில் ஈடுபட்டிருக்கான்னு தெரியுது. ஏற்கனவே 2000 கோடி, அப்புறம் ஒரு 1000 கோடி அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு 4000 கோடி இவன் ஆட்டையை போட்டிருக்கான்னு சொல்லிட்டு அறப்போர் இயக்கமான சொல்லுது. இவனை பிளாக் லிஸ்ட்ல வச்சிருக்கலாமா இல்லையா? ஏன் பிளாக் லிஸ்ட்ல வைக்கல அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒப்பந்ததாரருக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் மறைமுகமான தொடர்பு இருக்கா என்னன்னு தெரியல. இவனை பிளாக் லிஸ்ட்ல வைக்கல. அதுக்கு பதிலாக தமிழகம் முழுவதும், குறிப்பா 38 மாவட்டங்கள் முழுவதும் இந்த நெல்லையும் அரிசியும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான லாரி ஒப்பந்தத்தை கொடுத்துருக்குறாங்க. ஸோ கமிஷன் போவாத பிளாக் லிஸ்டுக்கு போக வேண்டிய நிறுவனத்துக்கு கான்ட்ராக்டை கொடுப்பாங்களா? கைமாறி இருக்கும் தொகை. ஆனால் விவரம் அறப்போர் இயக்கமானது வெளியே விடலை. சரி, இவனுக்கு மட்டும் எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் அதிகாரிகளை கையில் போட்டுக்கிட்டு தான், இல்லை அரசாங்கங்களை கையில் போட்டுக்கிட்டு தான். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த நெல்லையும் அரிசியும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான தகுதியான லாரி நிறுவனங்கள் இருக்கும். ஆனால் அந்த நிறுவனங்கள் எல்லாம் இந்த ஒப்பந்தத்தில் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு தகுதி நீக்கம் செய்துவிட்டு இவனை மட்டுமே பங்கெடுக்க வைத்திருக்கின்றார்கள். தமிழகம் முழுவதுமே வந்து Kandasamy and Co, Karthikeyan and Co, Muruga enterprise இந்த 3 நிறுவனங்கள் தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாற்றி மாற்றி இந்த ஒப்பந்தத்தை எடுக்கும். அப்படி ஒப்பந்தத்தை எடுக்கின்ற போது இவங்களே லாரி சர்வீஸ் வச்சு ஓட்டுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது இவங்க லாரி சர்வீஸ் வச்சு ஓட்டல, பின்ன எப்படி லாரி மூலமாக நெல் போகுதுன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஏற்கனவே பல மாவட்டங்களில் லாரிகள் ஓடிட்டு இருக்குது. பல தனியார் கூட வந்து பார்த்தீங்கன்னா லாரி வச்சுருப்பான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருகா என்டர்பிரைசஸ் மூலம் இந்த கந்தசாமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்லிங்கில் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த கான்ட்ராக்டையும் இந்த கந்தசாமி அன்கோ தான் எடுக்கும். ஆனால் கான்ட்ராக்டை எடுத்த பிறகு ஏற்கனவே எந்தெந்த லாரிக்காரன் ஓட்டியிருக்கானோ அவங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சப் கான்ட்ராக்ட் போட்டுக்கிறது. ஏப்பா நான் அரசாங்கத்துக்கிட்ட மொத்தமாக கான்ட்ராக்ட் எடுத்துட்டேன், என்கிட்ட அவ்வளோ லாரி கிடையாது, நீ ஓட்டுறியா, நான் இவ்வளோ காசு தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த லாரிக்காரங்கிட்ட இவன் சப் கான்ட்ராக்ட் விட்டுருவான். அப்படிதான் தமிழகம் முழுவதும் வந்து இந்த லாரிகள் மூலமாக அரிசி, பருப்பு, எண்ணெய், அப்புறம் நெல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விநியோகம் செய்யப்படுகிறது. ஆடா இந்த கந்தசாமி அப்போ பெரிய கம்பெனியாக வச்சிருப்பான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதான் கிடையாது. இந்த கந்தசாமிக்கு இந்த 3 பெயரில் சின்ன சின்னதாக ஒரே அறையில் ஒரே கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு தான் தமிழகம் முழுவதும் ஒட்டுமொத்த லாரியும் இயக்கிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட ஒத்த லாரியும் கிடையாது, பணியாளரும் கிடையாது. ஆனாலும் தமிழகம் முழுவதும் கான்ட்ராக்ட் எடுக்கின்ற அளவுக்கு இவன் கை தேர்ந்தவனா இருக்கிறான். இப்படி தான் ஒட்டுமொத்த லாரிக்கும் சப்கான்ட்ராக்ட் விட்டுட்டு இவன் 310 ரூபாய் வந்து கூடுதலாக ஆட்டையை போடுறான். இப்போ அரசாங்கமானது ஒரு மெட்ரிக் டன்னுக்கு 8 கிலோமீட்டருக்கு 598 ரூபா கொடுக்குது இல்லையா? இவன் சப்கான்ட்ராக்ட் விட்டதுனால மற்ற லாரிக்காரங்களுக்கு எவ்வளோ ரூபாய் கொடுக்குறான் அந்த ஒரு மெட்ரிக் டன்னுக்கு 8 கிலோமீட்டருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 329 ரூபாய்க்கு கொடுக்குறான். ஆனால் கவர்மெண்ட் கிட்ட இவன் வாங்குறது ஒரு மெட்ரிக் டன்னுக்கு 598 ரூபாய். ஸோ அதுலேயும் இவனுக்கு 107 மடங்கு லாபம் வச்சு பார்க்குறான் காசை. மொத்தத்தில் ஒரு வருஷத்துக்கு 992 கோடி ரூபாய் ஆட்டையை போடுகின்றான் இந்த Kandasamy and Co, Karthikeyan and Co, Muruga enterprises. So இப்படி இந்த உணவுத்துறையில் ஒட்டுமொத்தமாக ஊழல் பேர் வழியாக இருக்கிறான் இவன். இவன் இவ்வளோ பெரிய பிக்காளி பையன் அப்படின்னு தெரிந்த பிறகு ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் ஒரு உயர் அதிகாரி இருக்கார். அந்த அதிகாரி இவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுப்பதுக்கு விருப்பம் கிடையாது. பிறகு மத்திய அரசாங்கமானது மீண்டும் புதுசாக தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மான்சுக் மாண்டி அவர்கள் உணவுத்துறை அமைச்சர் இருக்கின்றார். பிறகு ஒரு புதிய அதிகாரியை சீனியர் அதிகாரிக்கு கீழே நியமிக்கிறாங்க. பிறகு அந்த சீனியர் அதிகாரியை லீவுக்கு போடான்னு சொல்லி போட்டு ஜூனியர் அதிகாரி இந்த கார்த்திகேயன் அன்கோவுக்கு இல்லை கந்தசாமி அன்கோவுக்கு கையெழுத்து போட்டு கான்ட்ராக்ட் கொடுத்துட்றாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஊழல் பேர் வழிகிட்ட ஒருத்தர் நெருக்கமாக இருக்கின்றார், கோபால்சாமி ஐஏஎஸ்ன்னு சொல்லிவிட்டு அவர் பரிந்துரைத்து தமிழக அரசாங்கத்துக்கிட்ட இருந்தோம் இந்த ஆளுக்கு அனுமதி வாங்கி தராங்க. ஸோ இப்படி ஒட்டுமொத்த அதிகாரிகளும் இந்த கந்தசாமி அன்கோவா அவங்களுக்கு மறைமுகமான உதவி செய்ததுனால தமிழகம் முழுவதும் லாரி சர்வீஸு அழகாக கான்ட்ராக்ட் எடுத்து 1000 கோடி ரூபாய்க்கு மேலே ஆட்டையா போட்டிருக்கிறாங்க. முதல்ல என்ன தப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல்லை கொள்முதல் பண்ணி குடோனுக்கு கொண்டு வந்தாலும் சரி, இல்லை அரைக்கின்ற ஆலைக்கு கொண்டு செல்வதாக இருந்தாலும் சரி, எவன் ஒப்பந்தம் எடுக்கிறானோ அவன் மட்டுமே இந்த நெல்லெல்லாம் கொண்டு போகணும். அரைக்கிற இடத்துக்காக இருந்தாலும் சரி, குடோனுக்காக இருந்தாலும் சரி, யாருக்கும் சப்கான்ட்ராக்ட் விடக்கூடாது. ஆனாலும் இவன் சப்கான்ட்ராக்ட் விட்டுருக்கிறான். இது அதிகாரிகளுக்கு தெரியாதா, ஆட்சியாளருக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது ஆட்சியாளருக்கும் தெரியும், அதிகாரிகளுக்கும் தெரியும். இப்படி சப்கான்ட்ராக்ட் விட்டா அந்த கான்ட்ராக்டர் ரத்தாயிடும். அப்படி பண்ணக்கூடாது சட்டப்படி. ஆனால் இவன் சப்கான்ட்ராக்ட் விட்டுட்டு கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து காசு வாங்கி வச்சுக்கிறான். ஆனால் இவன் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் பண்ணானோ அவங்களுக்கு 329 ரூபா கொடுத்துட்றான். மொத்தத்தில் லாரியும் வச்சில்ல, ஆனால் கை நிறைய காசும் பார்க்குறான், சப்கான்ட்ராக்டும் விட்டுருக்கிறான். ஸோ இப்படி ஏகப்பட்ட போர்ஜரியை இவன் பண்ணி 1000 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்கிறான். அதிகாரிகளுக்கு தெரியும். எப்படி தெரியும் என்று சொல்லுகின்ற போது, இவன் சப்கான்ட்ராக்ட் விட்டுருக்கான் இல்லையா, அப்படி சப்கான்ட்ராக்ட் எடுத்தவங்களுக்கே வந்து ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா வந்து ஏன்பா இந்த இடத்துல நெல் எடுத்தும்போ, இந்த இடத்துல அரிசி எடுத்தும்போ, இந்த இடத்துல பருப்பு எடுத்தும்போ அப்படின்னு சொல்லிவிட்டு நேரடியாகவே வந்து ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அட்டவணையை கொடுத்து அந்த லாரிகளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து போகிற மாதிரி அதிகாரிகளே உத்தரவிடுகின்றார்கள். ஆனால் ஆக்சுவலாக கான்ட்ராக்ட் எடுத்துவாங்க ஒரு ஆள் தானே, அவங்ககிட்ட தான் சொல்லணும், ஏன்பா நெல் அங்கே எடுத்துமோ, அரிசி அங்கே எடுத்துமோ, பருப்பு அங்கே எடுத்துமோ, எண்ணெய் எங்கே எடுத்துகிட்டு போ அப்படின்னு ஒப்பந்த புள்ளி யார் எடுத்தாங்களோ அவங்ககிட்ட தான் சொல்லணும். ஆனால் அந்த ஒப்பந்த புள்ளி எடுத்து யாருக்கு சப்கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்களோ அவங்களுக்கு அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு போடுறாங்க, நீ இதெல்லாம் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சப்கான்ட்ராக்ட் விட்டதும் அதிகாரிகளுக்கு தெரியுது. ஸோ மொத்தத்தில் இந்த கந்தசாமி அன்கோ வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி ரூபாய் ஆட்டையை போட்ட விஷயம் எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் அறப்போர் இயக்கமானது இந்த ஊழலை பற்றி சிபிஐக்கு, இன்கம் டேக்ஸ்க்கு, அமலாக்கத்துறைக்கு, முதலமைச்சருக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உணவுத்துறை அமைச்சருக்கு என்று சொல்லி எல்லாருக்குமே வந்து எந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கிறது இந்த ரேஷனில் அப்படின்னு சொல்லிட்டு புட்டு புட்டு வச்சிருக்காங்களாம். ஆனால் எப்படி நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லவங்க வல்லவங்க ஏற்கனவே ஓட்டினவங்க அவங்கெல்லாம் டெண்டரில் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு சூழ்ச்சி செய்வது யாரு, இவனுக்கு ஒத்துழைப்பு தருவது யாரு, முழுமையாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ரேஷன்லையும் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதை அம்பலப்படுத்தியிருக்குது அறப்போர் இயக்கம். இதன் மீது ஐடி, சிபிஐ, அமலாக்கத்துறை, நம்முடைய முதலமைச்சர், உணவுத்துறை அமைச்சர் என்று எல்லாரும் நடவடிக்கை எடுக்க போறாங்களா, இல்லை ஏன்பா இன்றைய காலகட்டத்தில் ஏறி இருக்கின்ற விலையில இதான்பா சரியான விலை அப்படின்னு சொல்ல போறாங்களா என்று தெரியல. ஒட்டுமொத்த முறைகேடுகளும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக சொல்லியிருப்பதாக நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு நன்றி நண்பர்களே.